இல்ல பேசுங்க போலீஸ் வந்து வாங்க இப்போ போலீஸ் இங்க வந்து வாங்க நான் பத்திரிகை ரிப்போர்ட் தான் இன்னும் கொஞ்ச நேரத்தில் உங்க வீடியோ பூரா வருது பாருங்க இல்ல இல்ல நான் சாமி கும்பிடறேன் நான் இந்து மதத்தில் இருக்கிறேன் நீங்க ஏன் வந்து இங்க வந்து கிறிஸ்டியன் எங்களை வாங்க வாங்க냐 அங்க வந்து நோட்டீஸ் கொடுக்குறீங்க வாங்க நான் என்ன சொல்லணும் எத்தனை வந்து கொடுக்காதீங்க நாங்க வேற சாமி கும்பிடறோம் சொல்றோம் ஆ வேண்டாம் நீங்க நான் என்ன சொல்ல நீங்க பேசுங்க நீங்க ஏன் கொண்டாந்து கொடுக்குறீங்க நீங்க ஏன் கொண்டாந்து கொடுக்குறீங்க சொல்லுங்க நாங்க ஏன் மோடிக்கு அனுப்புறோம் ஏன் கடையாண்ட வந்து எங்களை கேட்க கூடாது இது ஏன் வீடு இங்க ஏன் வர்றீங்க இங்க ஏன் வந்து கேக்குறீங்க ஏன் கேக்குறீங்க ஏன் மத மாற்றம் பண்ணதுக்கு வரீங்க இன்னும் கொஞ்ச மனசு மாற்றம் மத மாற்றம் கிடையாது நாங்க ஒரு சாமி கும்பிடுறோம் உங்க சாமி நீங்க உங்க இடத்துல இருந்து கும்பிடுங்க யார இப்போ என்ன பண்ணிக்கிறீங்க கையில என்ன வச்சுக்கீங்க என்ன பண்ணிக்கிறீங்க இப்போ என்ன பண்ணிக்கிறீங்க இப்ப என்ன பண்ணிக்கிறீங்க கையில சீட்டு வச்சிட்டு என்ன பண்ணிக்கிறீங்க எங்களுக்கு தெருவுல கொடுக்கறீங்க அது தேவையில்லை இதனாலதான் பிரச்சனை வரது நீங்க பேசுங்க நீங்க எதுக்கு வந்து எங்கிட்ட ஏன் கேக்குறீங்கப்பா எங்கிட்ட வீட்டுல யார் இருக்காங்க ஏன் கேக்குறீங்க ஏன் கேக்குறீங்க எங்கிட்ட வந்து ஏன் கேக்குறீங்க எங்கிட்ட வந்து யார் கேக்குறீங்க ஒரே நிமிஷம்